ஐயோ, இன்னும் காணமே.
யார் சித்தப்பா?
ஏன் நீ இன்னும் தூங்கல?
நீ தூங்கல?
எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராதா?
எனக்கும் தூக்கம் வராது.
நீ என்ன சொல்ற?
நீ என்ன சொல்ற?
தூங்குடா.
நீ தூங்க.
தூங்க மாட்ட, நான் அழுவேன்.
நானும் அழுவேன்.
என்னடா
டேய் மணி,
அண்ணி தூங்குறான்?
இல்ல இல்ல, நான் தூங்கல.
வாடா இப்படி.
மாட்டேன்.
டேய், அப்பா உனக்கு நிறைய மிட்டாய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு, வந்து பாரு.
போய் அப்பா ஒண்ணும் மிட்டாய் வாங்கிட்டு வர மாட்டாங்க, சித்தப்பா தான் வாங்கிட்டு வர. இந்த பாரு எவ்வளவு கணக்கு.
அங்க இன்னும் நிறைய இருக்குடா, மிட்டாய், பொம்மை, பெலூன் எல்லாம் இருக்கு, வந்து பாரு.
மாட்டேன்
வாடா, என் கண்ணு இல்ல, ராஜா இல்ல, வாடா என் கண்ணு இல்ல, அம்மா அரஞ்ச என்ன பாரு.
மாட்டேன் மாட்டேன்னா மாட்டேன்.
என்ன நீ பாவம்,
அளவுக்கு மீறி செல்லம் கொடுத்துட்டீங்க, இப்ப பாருங்க. வாடா, ரொம்ப நல்லாவா இருக்கும், குடுங்க இப்படி.
இங்கதான் இருந்துட்டு போட்டுமே அண்ணி.
ஏதாவது தெரியுதா? ஐயோ ஐயோ,
வா அண்ணி.
கொஞ்சம் இருடா, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, போல இரு இரு இரு. இந்த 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 நான் சொல்றது கேட்டா உட்காரு. சித்தப்பா வருவாடா, நீ இரு, இங்கே இரு.
சித்தப்பா,
டேய் மணி, நான் சித்தப்பா வர சொல்றேன், நீ இங்கே இரு.
இங்கேயா?
ஆமாடா, நீ பேசாம படுத்துக்க, சித்தப்பா வந்துருவார்.
நிஜமா?
நிச்சயமா வந்துருவாருடா, நீ பேசாம படுத்துக்கடா.
சரி சரி. சித்தப்பா,
நீ சத்தம் போட்டா வரமாட்டார், தூங்கு.
நிழல் கூட அவ உருவ மாதிரி தான் தெரியுது. ஏதாவது புரியுதா?
கௌரி, என்னடி இது? குற்றவாளியை சிறையில வச்சு பூட்டுற மாதிரி குழந்தைய அறையில வச்சு தாப்பா போடுற.
மணி சித்தப்பா கூட தான் தூங்குவேன் அடம் பிடிக்கிறான்.
இது என்னடி புதுசா? அது வழக்கப்படி பையில அங்கேயே கொண்டு போய் போடு, இல்லன்னா நம்மள தொந்தரவு பண்ணுவான்.
என்னங்க இது, ஏதாவது தெரிஞ்சு பேசுறீங்களா?
ஏன் உள்ள தானே சொல்ற?
ஐயோ ஐயோ, நீங்க ஒரு குழந்தை, புது பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா இல்ல?
வந்தான்னா
கடவுளே, இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. ஏங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்ல, நம்ம கல்யாணத்தன்னைக்கு ராத்திரி நான் உங்க ரூமுக்கு வந்தேன் இல்ல?
ஆஹா, அது அற்புதமான காட்சி.
நான் வெக்கத்தோட தலை குனிஞ்சு நின்னேன். நீங்க வெடுக்குன்னு என் கைய புடிச்சு இழுத்து உங்க பக்கத்துல உட்கார வச்சு என் முகத்தை நிமித்தி பாத்தீங்க.
அப்போ முகம் நெருப்பு மாதிரி இருந்துச்சு.
என்னது?
கோபத்தினால இல்லடி, வெக்கத்தினால சவந்து இருந்துச்சுன்னு சொன்னேன். சொல் சொல். அப்புறம்
அந்த சமயம் பார்த்து யாரோ ஒரு அசட்டு பொண்ணு பால் வைக்க மறந்துட்டேன்னு சொல்லி கதவை தட்டிச்சே.
ஆமாடி, கொஞ்சம் கூட இங்கதான் தெரியாத மக்கடி அந்த பொண்ணு.
நீங்க மட்டும் என்னவா அவளை சொல்றீங்க?
அப்படின்னா நானும் அக்கா.
பின்ன இன்னைக்கு கூட மணி உங்க தம்பியோட தூங்கணும்னு சொல்றீங்களே.
ஆமாடி, இன்னைக்கு அவங்க முதல்ல இரவுல நான் கூட மறந்தே போயிட்டேன். நான் ஒரு மாட ஏண்டி
பாத்தீங்களா, உங்களோட பேசிக்கிட்டு இருந்து மாலதியை மறந்துட்டேன். இந்நேரம் அலங்காரம் முடிஞ்சிருக்கும், நான் வரேன்.
கௌரி.
என்ன எல்லாம் முடிஞ்சதா? மாலதி வாம்மா. தங்கச்சி, உள்ள பால் சொம்பு இருக்கு, போய் எடுத்துக்கிட்டு வாயேன். சும்மா போ. போமாண்ணா. போமா.
மாலதி, மாலதி, நான் யாரு? ஆறு நான் யார் கேட்டா சொல்ல மாட்டேன். வேற யார் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும்
நீங்க
நீ
நீங்க
நீ சொல்லு, என்ன அவசரம்? அடேங்க அப்பா.
சாப்பிடு.
நீ சாப்பிடு,
நீங்க தான் சாப்பிடணும்.
நீ தான் முதல்ல சாப்பிடணும். சாப்பிடு சாப்பிடு, நானும் சாப்பிடுவேன்.
ஐயோ மணி அழகா.
அண்ணி இருக்காங்க,
அவங்க எல்லாம் கல்யாணம் நல்லா தூங்குறாங்க போல இருக்கு. இல்லாட்டி எப்படி அழுவானா?
நான் சொன்ன கேளு. அண்ணி தான் அந்த பையனை ஏன் தூக்கிட்டு போனாங்க தெரியுமா?
விடுங்களேன், நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
நான் சொல்ற கேளுக்கு.
விடுங்க அண்ணா.
நீங்க தூங்கலையா?
தூங்குவேனா? விடிய விடிய நீ பாடினாலும் விழிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். மாலதி, மாலதி,
என்ன இப்படி பாக்குறீங்க?
ஒண்ணுமில்ல, வெடுக்கு வெடுக்குன்னு துடுக்குத்தனமா பேசின நீதானா 10 பிள்ளைகளை பெத்த மாதிரி பாடி குழந்தைய தூங்க வச்சுட்டு வந்தேன். என்னால நம்பவே முடியலையே.
நான் மட்டும் இல்லைங்க, எந்த பெண்ணுமே கழுத்துல தாலி விழுந்ததுக்கு அப்புறம் அடியோட மாறித்தான் போவாங்க.
ஓஹோ, கல்லூர்ல இதையும் சொல்லி கொடுக்குறாங்களா?
இல்ல, கடவுளால பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது.
படிச்ச பொண்ணு, அதுலயும் பணக்கார குடும்பத்துல பிறந்தவ, எப்படி இருப்பியோன்னு நினைச்சு அறிவிச்சிட்டேன். மாலதி, வா எப்படி.